ரயில் பயணிகளுக்கு வணக்கம். திருப்பதி காட்பாடி பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் காரணமாக திருப்பதியிலிருந்து காட்பாடி, ஜோலார்பேட்டை டு காட்பாடி வண்டிகளை முழுவதுமாக நிறுத்தவும், திருப்பதி முதல் விழுப்புரம் வண்டிகளை பாதி வழியில் இடைநிறுத்தவும் தென்னக ரயில்வே, மத்திய தென்னக ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதன்படி வண்டி எண் 07659 திருப்பதியிலிருந்து காட்பாடி வரை செல்லக்கூடிய மெமு வண்டியானது திருப்பதியில் காலை 6:50 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டி ஆகஸ்ட் 13, 20, 25 மற்றும் செப்டம்பர் 1, 8, 16 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் 07582 காட்பாடியிலிருந்து திருப்பதி வரை செல்லக்கூடிய மெமு வண்டியானது காட்பாடியில் இரவு 9:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டி ஆகஸ்ட் 13, 20, 25 மற்றும் செப்டம்பர் 1, 8, 16 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் 06417 காட்பாடியிலிருந்து ஜோலார்பேட்டை வரை செல்லக்கூடிய மெமு காட்பாடியில் காலை 9:30 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது அதே தேதிகளான ஆகஸ்ட் 13, 20, 25 மற்றும் செப்டம்பர் 1, 8, 16 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் 06418 ஜோலார்பேட்டையிலிருந்து காட்பாடி வரை செல்லக்கூடிய காட்பாடியில் மதியம் 12:45 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியும் அதே தேதிகளான ஆகஸ்ட் 13, 20, 25 மற்றும் செப்டம்பர் 1, 8, 16 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது. இனி அடுத்ததாக பாதி வழியில் இடைநிறுத்தப்படுகின்ற வண்டிகள் பற்றிய விவரம். வண்டி எண் 0 மணிக்கும் வண்டி எண் 16853 திருப்பதியிலிருந்து விழுப்புரம் வரை செல்லக்கூடிய விரைவு வண்டி திருப்பதியில் மதியம் 1:40 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது ஆகஸ்ட் 13, 20, 25, செப்டம்பர் 1, 8, 16 ஆகிய தேதிகளில் காட்பாடியிலிருந்து மாலை 4:40 மணிக்கு கிளம்பும். திருப்பதியிலிருந்து கிளம்பாது. அதே போல் வண்டி எண் 16854 விழுப்புரத்திலிருந்து திருப்பதி வரை செல்லக்கூடிய வண்டியானது விழுப்புரத்தில் காலை 5:35 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டி ஆகஸ்ட் 13, 20, 25, செப்டம்பர் 1, 8, 16 ஆகிய தேதிகளில் காட்பாடியில் நிறுத்தப்படும். திருப்பதி வரை செல்லாது என தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.